உறவுகள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம். வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கின்றோம் அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிக்கணும்.
ம் ம்
ஏன்னா நம்ம ஹக்கீம் அண்ணன் வந்து சமூக வலைதளத்தில் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சமூக சிந்தனையோட ஒரு கிராம ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் கேள்வி கேட்டதுக்காண்டி வழக்கு பதிஞ்சிருக்காங்க, இதனை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பதிவு எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்
நம்ம காரைக்குடி நிகழ்வுலையுமே பேசினாங்க அது சம்மந்தமாக.
ம் ம் தம்பி வேல்முருகன் சம்மந்தமா?
இது உண்மையிலே என்ன நடந்திருக்கும், இதோட உண்மைத்தன்மை என்ன, இது பற்றி உங்கள்கிட்ட, ஆமாம் வேல்முருகன், அவர் பேர் வேல்முருகன், அது சம்மந்தமாக உங்களுக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது உங்களுடைய கருத்து.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவர் கூட நீங்கள் நீண்ட நாள் பழகிருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக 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 ஆமாம்.
அதனால் அவருக்கு சம்மந்தமாக உள்ள அவரோட நன்னடத்தைகள் என்ன, அவரோட பேக்ரவுண்டு, எதனால இந்த மாதிரி ஒரு உண்மையிலே சமூக ஆர்வலர்னு சொன்னோம்னா இந்த மாதிரி பொய் புகாரில் சிக்கிக்கிறோமா, இல்லை அதை கடந்து வர்றதுக்கான என்ன நடைமுறைகள், அதை கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளையும் அடுத்து பாதுகாத்துக்கிறணும். ஏன்னா நம்ம எல்லா சைடும் நம்ம அரசு அதிகாரிகளோட பயணிக்கக்கூடிய ஆள் சமூக ஆர்வலர் தான் நிறையா இருக்கும், உருவாக்கிட்டும் இருக்கும், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்.
கண்டிப்பாக
அது சம்மந்தமாக கொஞ்சம் பேசுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. விருதுநகர் மாவட்டத்தில் வெள்ளலூர் அப்படிங்கிற ஒரு பகுதியை சார்ந்தவர் தான் நம்ம தம்பி வேல்முருகன் அவர்கள். எங்களுடைய தொடர்பில் அவர் நீண்ட வருடமாக இருக்கார். நான் பொதுநல சேவை ஆரம்பித்த நாட்கள்லேருந்து ஒரு சில ஆண்டுகள் கழித்து நான் வேல்முருகனை நான் முகநூல் பகுதிகளில் ச பார்த்தேன். அதிலேருந்து நீண்ட தொ நீண்ட தொடர்பில் இருக்கிறாரு. அக்கீம் அவர்கள் பதிவை நானும் பார்த்தேன். அப்போ என்னாச்சு வேல்முருகனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது வேல்முருகனே நேரடியாக வந்து நம்ம தொடர்பு கொண்டு, என்ன தம்பி இந்த மாதிரி அக்கீம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு, ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படிங்கும்போது அந்த எஃப்ஐஆர் காப்பியை எனக்கு அனுப்புனார். அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, அந்த எஃப்ஐஆர் காப்பியை எனக்கு அனுப்புனார். அந்த எஃப்ஐஆர் காப்பியை நம்ம படிக்கும்போது அந்த கருத்தோட சாராம்சம் என்ன நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. என்னென்னா, கிராம சபையில் திரு வேல்முருகன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார். கேள்வி கேட்ட கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கான ரெஸ்பான்ஸ் இல்லை. அவர் என்ன செய்கிறாரு, அந்த ஊராட்சியாளர் மைக் பிடிச்சி பேசிகிட்டே இருந்திருப்பார் போல். மைக்கை கொடுங்க நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். ஆக்சுவலி அதான் அதுதான் இன்சிடென்ட், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வேல்முருகன் வந்து நேர தொடர்ச்சியாக வந்து கிராம சபை, கிராம விழிப்புணர்வு, இந்த ஊராட்சி கட்டமைப்புகள், ஆர்டிஐ போடுறது, மனு போடுறது, ஸோ நிறைய விஷயங்களை மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தம்பி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ம ஒரு பொதுநல பொதுநல சிந்தனையுடைய ஒரு அற்புதமான தம்பி.
மக்களுக்கு விழிப்புணர்வு செய்வதற்கு
நான் அவனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறோம், பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் நிச்சயமாக கிராம சபையில் போய் மக்களுக்கான தேவை என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்டிருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலி அவர் அப்படி தான் சொன்னார். அப்படி எப்பட்றா நீ கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்லி இருப்பார், இனி ஜென்மத்துக்கு நீ கேள்வி கேட்காத அளவுக்கு பண்ணுறேன் அப்படின்னா அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு சில பேர் கூடிக்கொண்டு நேரடியாக காவல்துறை அணுகி இந்த மாதிரி வேல்முருகன் அவர்கள் கிராம சபை நடத்த விடாமல் எங்களுடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்தார், பணி செய்ய விடாமல் தடுத்தார் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லை எங்களை அவதூறாக பேசினார், மைக்கை பிடுங்கி எங்களை அவதூறாக கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசினார். அதில் எழுதியிருக்கு அந்த எஃப்ஐஆரில். அதை படிக்கும்போது எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ரெண்டாவது, நிச்சயமாக ஒரு கெட்ட வார்த்தைகள் பேசுகிற அளவுக்கு தரம் தாழ்ந்த மனிதர் அல்ல வேல்முருகன். ச வேல்முருகன் தொடர்பு கொண்டு என்னப்பா அந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசணும்னு சொல்லி எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி வேல்முருகன் சொன்னார். ஸோ அப்படி பேசும்போது அது கண்டனத்துக்குரிய ஒரு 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 காரியம்தான். இது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வேல்முருகன் மட்டுமல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்னே அதே விருதுநகர் மாவட்டங்களில் மாவட்டத்தில் அம்மையப்பன் அவர்களும் தாக்கப்பட்டார்.
ம் விருதுநகர் மாவட்டம் தான் அதுவும்.
கிராம சபையில் கேள்வி கேட்கும்போது எட்டி மிதித்து தாக்கப்பட்டார். இதில் என்ன தாக்குதல் வந்து சமூக ஆர்வம்னா நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க மேலே இப்படி எஃப்ஐஆர் ஒன்று போட்டு விட்டோம்னா அவங்களுடைய சொந்த வாழ்க்கை பாதிக்கப்படும்ல, அவங்கள நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும் போது எதுக்குடா அந்த பொதுநல சேவை வேண்டாம் விட்டுட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற மனநிலை வந்துடணுங்கிறக்காண்டி மிரட்டி பார்க்குற செயல் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம தம்பி ஞானசேகர், நம்ம வாடிப்பட்டி ஞானசேகர்லாம் நான் ஞானசேகரையெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச பாடல, அவனுக்கெல்லாம் ஏகப்பட்ட உயிருக்கான அச்சுறுத்தல் கடந்து அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவன் ஒரு போலீஸ் செக்யூரோட தான் வெளியில் போகணும், வெளியில் வர்ற நிலைமைக்கு அவனோட நிலைமை இருக்குது.
அது மாதிரி
ஸோ அப்படி நினைக்கும் போது இந்த சமுதாயத்தில் கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு தான் இருக்குது. இதை இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ம எந்த எந்த ஏரியாவில் வாழ்கிறோம், அந்த ஏரியா எந்த மாதிரி நிலைமையில் இருக்குது, உண்மையிலே ஒரு சமூக ஆர்வலர் எழும்பி ஒரு நல்ல விஷயத்தை கேட்குறான்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பொருள் உதவியோ பண உதவியோ இதெல்லாம் தேவையற்றது.
இதை
அதல்ல, ஒரு சட்டத்திட்டத்தை ஒருத்தர் முன்னெடுத்து கேள்வி கேட்குறான் அப்படிங்கிற போது ஒரு கூடுதலாக பலம் சேர்க்கும் விதமாக ஒரு ஊராட்சிக்குள்ள ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இளைஞர்கள் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு நிர்வாகத்தை சரி செய்ய என்னைக்கு நம்மெல்லாம் விழிப்போடு இருந்து செயல்பட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் இது போன்ற ஒடுக்க நினைக்கிற அதிகார வர்க்கங்கள் குறையும். இல்லைன்னா இந்த எஃப்ஐஆர் ஒன்றும் இல்லை, ஓராயிரம் எஃப்ஐஆர் மாறிக்கிட்டே தான் இருக்கும், நம்ம ஒடுக்கப்பட்டு கொண்டே தான் இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களுக்கான பயன் கிடைக்காது எதுவுமே.
அது எந்த ஒரு பயனும் கிடைக்காது. அதனால் கேள்வி கேட்டாலே தாக்கப்படுகிறோம் என்ற மனநிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஆட்சி சரியில்லை அந்த அதில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் தொடர்கதையாகவே இருக்குது. இனி ஒரு சமுதாயம் எழும்பி விழித்து கொண்டு ஒரு மாற்றங்களை உருவாக்கினா மட்டும்தான் இது மாறும். இல்லைன்னா அது இது தொடர்கதை.
இல்லை ஒரு காமெடியோடு இருக்குல்ல அது. என் கட்சிக்காரன் அப்படி என்னத்தையா கேட்டேன், அவன் கேட்டதுக்கு இருக்குன்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு, அதுக்காண்டி அடிப்பியா அந்த மாதிரி தான் இப்போ அது என்ன.
அதுக்காண்டி அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிலமை இருக்குது. நம்ம சிரிக்கிறோம், ஒரு வேதனையோடு தான் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுறோம். ஒரு சமுதாயத்தின் மீது கொண்ட ஒரு அக்கறையின்பால் ஒரு வேதனையோடு தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் எழுதும்போது கொஞ்சம் மனசு உறுத்தமாக உறுத்தாமல் எழுதுவாங்களா? அது எப்படி யார் சொல்லி யார் எழுதுறா, அதோட உண்மைத்தன்மை எப்படி அதை நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது?
இல்லை, ஒரு எந்த எஃப்ஐஆருமே வந்து முழுமையாக பார்க்கும்போது நிறைய பிணைக்கப்பட்ட கதைகள் தான் அதிகமாக இருக்கே தவிர உண்மை சம்பவங்கள்னால் யாராவது மனசாட்சி இருக்கக்கூடிய காவலர்கள் அதை இல்லை இது நடந்த உண்மையை தான் நான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னால் தான் உண்டு.
ம்
இன்றைக்கி இருக்கக்கூடிய காவலர்கள் அதை சரியாக கவனத்தில் எடுத்து இல்லை உண்மை சம்பவத்தை பதிவு பண்ணுவோமே அப்படின்னு மனசாட்சியோடு அதை செய்யணும். அப்படி செய்யும்போது அவங்க சட்டத்தை மதிக்கிறாங்க, நம்ம நாட்டோட அரசியலமைப்பை மதிக்கிறாங்க, நம்ம நாட்டை மதிக்கிறாங்க. ஸோ அதுதான் உண்மை. எப்போ உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம், என் தாய் நாட்டுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போதே இது மாதிரி தவறுகளாக நம்ம பணத்துக்காக ஏதோ ஒன்று செய்யும்போது எப்போவோ அந்த உறுதிமொழியை மீறி நம்ம நாட்டை காட்டி கொடுக்குற லிஸ்ட்டில் தான் நம்ம வந்துடும். ஸோ அதை ஒவ்வொரு அரசு அலுவலரும் தன்னுடைய பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க செய்கிற உறுதிமொழியை நினச்சாலே போதுமானது. நம்ம தான் நம்ம நாடு வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு தேசமாக நம்ம இருப்போம். நம்ம நாட்டில் மாதிரி எங்கேயுமே சட்டத்திட்டங்கள் கிடையாது. மக்களுடைய கலாச்சார வாழ்வு முறையெல்லாம் எந்த நாட்டிலையும் இல்லை. ஆனால் நம்ம நாடு the best one of the country the world இல்லை.
பயன்படுத்த பயன்படுத்த தெரியல மக்களுக்கு.
அதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செயலாக இருக்குது.
அதே மாதிரி இன்னொரு சட்டம்னா, இந்த பேச்சுரிமை கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்ல, அது மக்கள் யாருமே அதெல்லாம் செய்யக்கூடாதா? இல்லை செஞ்சால் வழக்கு போடுவாங்களா? அந்த மாதிரி.
நீங்கள் தனி மனிதனாக இருந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற வரைக்கும் நீங்கள் தாக்கப்பட்டு கொண்டே தான் இருப்பீங்க.
ம்.
நீங்கள் ஒரு அமைப்பாக ஒரு குரலாக நம்ம இப்போ ஒரு ச ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக இப்போ அக்கீம் அவர்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலருக்கு ஒன்று கூடும்.
கண்டிப்பாக
முருகேசன் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, பாலாவுக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா நம்மெல்லாம் ஒரே கூட்டமைப்பாக இருக்கும்போது இப்போ இவங்க வருவாங்க, கண்டிப்பாக ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல திரட்ட முடியும், இவங்களால இவங்களால கூட முடியும் அப்படின்னு இருக்கும்போது அங்கே நமக்கு எதிரான தவறுகள் வந்து குறையும்.
கண்டிப்பாக.
நீங்கள் தனி மனிதனாக இருக்கிற வரைக்கும் இங்கே தாக்குதல் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சமூக ஆர்வலர்கள் ஒரு அமைப்பை சார்ந்தோ இல்லை ஒரு ஊருக்குள்ளே ஒரு குழுவை சார்ந்தோ நீங்கள் ஒரு கட்டமைப்பை முதல்ல உருவாக்கணும். இல்லை ஒரு கட்டமைப்பை சார்ந்து நீங்கள் இருக்கணும். அப்போ தான் இந்த பொதுநலம்ங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறும், நீங்களும் பாதிக்கப்படாமல் இருப்பீங்க. இல்லைன்னா சில பாதிப்புகளை நம்ம சந்திக்கும் போது இதில் நான் நான் கற்றுக்கொண்ட விஷயம்னா, நம்முடைய குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சமுதாயத்தை விட ஃபஸ்ட்டு குடும்பம். இப்போ இந்த சமுதாயத்துக்காக போராடினர் எல்லாருமே குடும்பத்தை இழந்தது தான் சரித்திரம். பட் அப்போ அந்தளவுக்கு மகான்களை நம்ம இருப்போமான்னு தெரியல. பட் ஆனால் நம்மளை நம்பி ஒரு அஞ்சு பேர் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபேமிலி, அந்த ஃபேமிலி தான் நம்முடைய சமுதாயம். நம்மளோட ஃபேமிலியை உருவாக்கிட்டாவே நல்ல சமுதாயத்தை உருவாக்குறோம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஃபேமிலியை நல்லா உருவாக்கிட்டாலும் சமுதாயம் நல்லா மாறிடும் இல்லையா? அதனால் முதல்ல அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரெண்டாவது சமுதாயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது ரெண்டையும் சரியாக ஃபோக்கஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு கால் அவசியம் மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா தான் நல்லது. இல்லைன்னா உங்கள் குடும்பம் பாதிக்கப்படும் போது என்னடா இப்படி வாழ்க்கை ஆயிடுச்சே அப்படின்னு விரக்தியாகி நம்ம நிறைய இழப்புகளை சந்திக்கும் போது ரொம்ப வருத்தப்படுவோம். ஸோ அதனால் கவனத்தோடு செயல்படுங்க. ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம், ஒரு கேள்வி கேட்க போகிறோம்னா நிதானம் ரொம்ப அவசியத்தோடு நம்ம செயல்படணும். ஒரு பேனா எடுத்து ஒரு விஷயத்தை எழுத போகிறோம்னா அதில் ரொம்ப கவனத்தோடு எதை வார்த்தை எழுதணும் எதை வார்த்தை எழுதக்கூடாதுங்கிற ஒரு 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 கான்ஷியஸ் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்து செயல்பட்டால் தான் இங்கே நம்ம சில மாற்றங்களை நிகழ்த்த முடியும். நல்ல இதோடு முடிச்சுக்கணும்.
நன்றி.